எந்த ஒரு சவாலுக்கு மத்தியிலும் ஏற்றுக்கொண்ட பொறுப்பை உரியவாறு நிறைவேற்றி நாட்டை சுபிட்சமான தேசமாக கட்டியெழுப்பும் பணியை மக்களுடன் இணைந்து தளர்வுகளின்றி நிறைவேற்றுவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். வடமத்திய மாகாண மக்களின் கண்ணீர் கதைகளை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் மொரகஹகந்த அபிவிருத்தி திட்டம் தொடர்பாக கண்ட கனவை நனவாக்கி அதன் பலன்களை பெறும் இன்றைய நாள் தனது வாழ்நாளில் மறக்க முடியாத மிகவும் மகிழ்ச்சியான நாளாகும் என ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன சுட்டிக்காட்டியுள்ளார். மொரகஹகந்த அபிவிருத்தி திட்டம் நாட்டின் கமத்தொழில் நீர்ப்பாசன துறைகளில் புதிய எழுச்சியை ஏற்படுத்தும் என தெரிவித்த ஜனாதிபதி இவ்வாறான பாரிய திட்டங்கள் ஊடாக மன்னராட்சி காலங்களில் இருந்த தன்னிறைவு மற்றும் சுபிட்சமான பொருளாதாரத்தை மீண்டும் உருவாக்க எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டார். நாட்டின் வானிலை மற்றும் காலநிலைகளுடன் நாம் இன்று கடுமையான வறட்சிக்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ள போதிலும் மக்களை பட்டினியில் வாடவிடுவதற்கு அரசாங்கம் தயாரில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்பட்டு குறைந்த விலையில் மக்களுக்கு அரிசியை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். வறட்சியுடன் ஏற்படக்கூடிய சவால்கள் தொடர்பில் கவனம் எடுத்து விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் அவர்களது நலன்களுக்காக தேவையான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு அதற்காக அமைச்சரவை உபக்குழு நியமிக்கப்பட்டு விரிவான திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் நான்காவது இடத்தை பிடிக்கும் மொரகஹகந்த நீர்த்தேக்கத்தின் கொள்ளளவு நான்கு லட்சத்து அறுபதாயிரம் ஏக்கர் அடியாகும் எனவும் பிரதான அணைக்கட்டு மற்றும் துணை அணைக்கட்டுகளுடனான இந்த நீர்த்தேக்கம் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் நிர்மாணிக்கப்படும் பாரிய நீர்த்தேக்கமாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாத்தளை, அனுராதபுரம், பொலன்னறுவை, திருகோணமலை ஆகிய மாவட்ட மக்கள் நீண்டகாலமாக முகம் கொடுத்து வந்த நீர் பிரச்சினையை தீர்ப்பதற்காக நிர்மாணிக்கப்படும் இந்த திட்டத்துக்காக ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் செலவிடப்பட உள்ளது. மொரகஹகந்தையில் இருந்து அனுராதபுரம் மாவட்டத்தின் மகாகந்தராவ குளம் வரையான மேல் எலகர வாய்க்காலின் நீளம் நூற்றி மூன்று கிலோமீட்டர் ஆகும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டின் நீர்ப்பாசன வரலாற்றில் நிர்மாணிக்கப்படும் இந்த மிக நீண்ட கால்வாய் திட்டத்துக்கான முழு செலவு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஆகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கால்வாயானது ஐந்து ஆண்டுகளுக்குள் நிர்மாணித்து முடிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எலகர மகாவித்தியாலய மைதானத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பை தொடர்ந்து மொரககந்த அபிவிருத்தி திட்டம் காரணமாக காணிகளை இழக்கும் மக்களை மீளக்குடியேற்றும் திட்டத்தின் கீழ் காணி உறுதிகளும் ஜனாதிபதியால் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க, பிரதியமைச்சர் அனுராத ஜயரத்ன, மத்திய மாகாண முதலமைச்சர் சரத் ஏக்கநாயக்க ஆகியோரும் மகாவலி அபிவிருத்தி சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் உதய ஆர் செனவிரத்ன உள்ளிட்ட அரச அலுவலர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.